ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சந்தையில் நாம் பகுதியில் நாம் Gold Monetisation Scheme அப்படிங்கிற திட்டத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தாமல் வைத்திருக்கக்கூடிய நகைகள் நம்ம பெரியவங்ககிட்டேருந்து வந்ததாக இருக்கலாம், அல்லது வாங்கிட்டு அந்த ஃபேஷன் மாறி போனாலும் நம்ம இப்போலாம் அது அணியாத நகைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லோர்கிட்டையும் நகைகள் இருக்கும். உபயோகப்படுத்தக்கூடிய நகைகள் வந்து சமீபத்தில் வாங்கின நகைகளாக இருக்கலாம், அல்லது நம்ம ரொம்ப விரும்பி அணியக்கூடிய நகைகளாக இருக்கலாம். அப்படி உபயோகப்படுத்தாத தங்கத்தை வந்து நம்ம வீட்டிலேயோ அல்லது லாக்கர்லேயோ வைத்திருக்கிறோம். அதை பாதுகாப்பதே நமக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பாக இருக்கிறது. அதிலிருந்து நமக்கு எந்த விதமான ரிட்டர்னும் வரதில்லை. அதை கொண்டு போய் மாற்றுவதற்கும் நமக்கு இப்போது தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது அந்த தங்கத்தை எப்படி நாம் வந்து இன்னும் சிறப்பாக உபயோகப்படுத்தலாம், அதிலிருந்து எப்படி வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய அம்சங்கள். இந்த Gold Monetisation Schemeல இப்படி சும்மா இருக்கக்கூடிய கோல்டை வந்து பியூரிட்டி டெஸ்டிங் சென்டர் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு கொண்டு போய் அவங்க கிட்டேருந்து நம்ம கோல்டுக்கு ஒரு சான்றை வாங்கி கொண்டு அந்த சான்றை எடுத்துக்கொண்டு இதற்கு இதற்கென குறிப்பிடப்பட்ட வங்கிகளுடைய பிரான்ச்சில் போய் அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து நம்ம காமிச்சு நம்ம நகைகளுக்கு அவர்கள் கொடுத்த அந்த சான்றை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த வங்கி வந்து அந்த சான்றின் அடிப்படையில் நமக்கு ஒரு கணக்கை துவக்குவார்கள். அது ஒரு சேமிப்பு கணக்காக இருக்கும். அதில் இந்த தங்கத்தின் மதிப்பிற்கு ஈடான பணத்தை முதலில் சேர்த்து உடனடியாக அதை ஒரு டெபாசிட்டாக மாற்றி நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ இந்த டெபாசிட் எவ்வளவு காலகட்டத்திற்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்ல போனால் இதுல மூன்று வகையான டெபாசிட் இருக்கு. ஒரு டெபாசிட் வந்து ஷார்ட் டேர்ம் டெபாசிட், குறுகிய கால டெபாசிட். அந்த டெபாசிட்டை ஓராண்டிலிருந்து மூன்று ஆண்டு காலகட்டத்திற்குள் நம்ம விருப்பம் போல அமைத்துக் கொள்ளலாம். இந்த டெபாசிட்டுடைய காலகட்டத்தை பொறுத்து நமக்கு வந்து அரசு வருமானம் கொடுக்கும். இப்போ ஓராண்டிலிருந்து மூன்று ஆண்டுகள் வைக்கக்கூடிய டெபாசிட்டை நாம ஷார்ட் டேர்ம் டெபாசிட் சொல்றோம். ஐந்து ஆண்டுகளிலிருந்து ஏழு ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த டெபாசிட்டை மீடியம் டேர்ம் டெபாசிட்னு சொல்றோம். பன்னிரெண்டு ஆண்டுகளிலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு வைக்கக்கூடிய டெபாசிட்டை நம்ம வந்து லாங் டேர்ம் டெபாசிட் அப்படின்னு சொல்றோம்.
இந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல நம்ம திரும்பி பெறக்கூடிய அந்த தங்கம் தங்கமாகவே இருக்குமா அல்லது பணமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து நாம தீர்மானம் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இதுவரை அதிகமாக இந்த திட்டம் நம்மால் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது அப்படிங்கிறத எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது அரசால் கேரண்டி செய்யப்பட்ட ஒரு திட்டம். இப்போ நம்ம பேங்க்ல போய் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் நீங்கள் பத்து லட்சத்துக்கு டெபாசிட் போட்டால் ஒரு லட்சம் தான் வந்து உங்களுக்கு கேரண்டி. ஆனால் இதில் வந்து நீங்கள் எவ்வளவு தங்கத்தை கொடுத்தாலும் மத்திய அரசு நமக்கு திரும்பி அந்த பணத்தை கொடுப்பதற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. ஸோ இது வந்து guaranteed by the government. So அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் லாங் டேர்முக்கு ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இதனால வந்து பொருளாதாரத்திற்கும் பய பயன் இருக்கிறது, அரசுக்கும் பயன் இருக்கிறது, நமக்கும் ஒரு சேஃப்டியும் செக்யூரிட்டியும் இருக்குது நம்முடைய நகைகளுக்கு. அது மட்டுமல்ல, நமக்கு ஒரு ரிட்டர்னும் கிடைக்குது. இந்த திட்டத்தில் நம்ம வந்து இந்த மூன்று ஆப்ஷன் சொன்ன எந்த ஆப்ஷன் சூஸ் பண்றோமோ அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போதே திரும்ப பெறும்போது நமக்கு நகையாக வேண்டுமா அல்லது பணமாக வேண்டுமா என்று நாம சொல்லிடணும். நகையாக வேண்டும் அப்படின்ற அந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணாக்கா, இன்றைக்கு நாம வந்து முப்பது கிராம் கொடுத்தாக்கா அன்றைக்கும் நமக்கு முப்பது கிராம காயினாகவோ பாராகவோ கொடுத்துருவாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நகை வந்து நகையாக கிடைக்காது, ஆனால் தங்கமாக திரும்பி கொடுத்து விடுவார்கள். எனக்கு நகை வேண்டாம், அன்றைக்கு இருக்கக்கூடிய மதிப்புக்கு பணமாக கொடுத்து விடுங்கள் அப்படின்ற ஆப்ஷனையும் நம்ம சூஸ் பண்ணலாம். அப்போ அன்னைக்கு அவங்க நமக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு போய் நாம பிடித்த இடத்தில் நகையை வாங்கிக் கொள்ளலாம். கோல்டாகவே திரும்பி வாங்கும் போது அந்த கோல்டை கொண்டு போய் மறுபடியும் ஒரு கடையில கொடுத்து அவங்க கிட்ட அதை நகையா மாத்திக்க வேண்டிய இடத்துல நம்ம இருப்போம். அல்லது நகை செய்து கொடுப்பவர்கள்ட்ட அந்த அந்த தங்கத்தை கொடுத்து நாம அதை மறுபடியும் நகையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனைகளை விரும்பாதவர்கள் பணமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த இடைக்கட்ட காலத்துல வந்து என்ன ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாங்கஸ்ட் டியூரேஷனுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்த டெபாசிட்டை செய்பவர்களுக்கு இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வரை வட்டி கிடைக்கும். அதே சமயத்துல ஓராண்டு இரண்டு ஆண்டு என்று சொல்லக்கூடிய குறுகிய காலகட்டத்திற்கு டெபாசிட் செய்கிறவங்களுக்கு ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் தான், அரை சதவீத வட்டி தான் கிடைக்கும். இப்போ அரை சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து வரைக்கும் நம்முடைய அந்த காலகட்டத்தை பொறுத்து வட்டி கொடுக்கப்படும். இந்த வட்டியை வந்து நாம ஆண்டுதோறும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது அதையும் சேரச் செய்து இறுதியில் ரொக்க பணமாக நாம பெற்றுக்கொள்ளலாம். அந்த ரொக்க பணம் தங்கத்தின் மதிப்போடு சேர்ந்து கூடிக்கொண்டே போகும்.
ஸோ அதுவும் பண்ணலாம். ஸோ Gold காம்பவுண்டிங்கும் இதில் பண்ணலாம். ஸோ அந்த ரீதியில் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திட்டம். பணத்தை நாம வாங்கிக்காம அவங்ககிட்டே விட்டுட்டாக்க கடைசியில் அந்த அதுக்கும் சேர்த்து நமக்கு தங்கம் கிடைக்கும். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம நகையை கொடுத்துருக்கோம், அத்தோட நம்ம திருப்பி நகையை பெறப்போவதில்லை. தங்கத்தை பெறலாம் அல்லது பணத்தை பெறலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் நமக்கு இருக்கு. பெற்றுக்கொண்டு தேவை இருந்தால் அன்றைக்கு பணத்தை பெறும் என்று நகையை வாங்கிக் கொள்ளலாம். இந்த விட்ராயல்னு இது ஒரு டெபாசிட் தானே. விட்ரா பண்ணும்போது ஷார்ட் டேர்ம் டெபாசிட் போட்டவங்களுக்கு மட்டும்தான் தங்கம் திருப்பி கொடுக்கப்படும். நெடுங்காலம் டெபாசிட் செய்துவிட்டு அதுக்கு முன்னமே விட்ரா பண்ணாக்கா நமக்கு பணம் தான் கிடைக்கும். ஆகவே அந்த உரிய காலகட்டத்தை மீடியம் அல்லது லாங் டேர்ம் டெபாசிட் பண்றவங்களுக்கு இதுல பலன்கள் அதிகம். முக்கியமா இது வந்து ரொம்ப செக்யூர். இப்ப நம்ம தங்கத்தை வந்து வச்சுட்டு ஊருக்கு போயிடுறோம், எத்தனையோ பேர் இதனால பல கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க, திருடு போகுது, இந்த மாதிரி அதை பாதுகாக்கப்படக்கூடிய கஷ்டங்கள் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு நாம வந்து அதை மாற்றும் போது அதற்கும் வந்து இது ஒரு எளிமையான வழி. அதை பொறுப்பாக ஒரு இடத்துல நாம வைத்திருப்பது நம்ம குடும்பத்துடைய வருங்காலத்திற்கு நல்லது. இப்போ தங்கம் இருக்கிறது, இந்த தங்கம் எனக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் குழந்தையின் திருமணத்திற்கோ அல்லது ஒரு நல்ல விஷயத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு வரும்போது, அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு ஒரு காலகட்டத்தை நம்ம நிர்ணயம் பண்ணும்போது அந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு நாம் அதை பாதுகாக்க வேண்டியதில்லை, அரசு பாதுகாத்து நமக்கு அந்த தங்கத்தை திருப்பி கொடுத்து விடும். இப்படி பல அம்சங்கள் இந்த ஸ்கீம்ல வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கு. இந்த திட்டம் நிச்சயமாக ஐடியலா இருக்கக்கூடிய Gold, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நகைகள், இன்னைக்கு உபயோகத்தில் இல்லாத நகைகள், நாளைக்கு மறுபடியும் இதை இதே வடிவத்தில் நாம வந்து நுகர்வுக்கு கொண்டு வர விரும்பாத நகைகள், உபரி நகைகள், நம்ம குடும்பத்துல காலகாலமாக இருந்து வந்த சில பழைய நகை அடையாளங்கள், இதையெல்லாம் வந்து நாம பத்திர வடிவு செஞ்சு அதுல வருமானமும் பெற்று அதை பாதுகாத்து வருங்கால சந்ததிக்கு கொடுக்கறதுக்கு இந்த மானிட்டைசேஷன் ஸ்கீம் ரொம்ப நல்ல திட்டம். இதுக்கு எல்லா இடத்துலையும் இதை வந்து நீங்க அமைத்துக் கொள்ள முடியாது. இதற்கென்று குறிப்பிட்ட வங்கிகள் இருக்கு, அந்த வங்கிகளுடைய குறிப்பிட்ட பிரான்ச்சஸ் இருக்கு, அங்க போய் தான் நம்ம இதை ஆரம்பிக்க முடியும். அதே போல இந்த பியூரிட்டி டெஸ்டிங் சென்டர்ஸும் ஆத்தரைஸ்டா இருக்கு. ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு சில சென்டர்ஸ் இருக்கும். அந்த சென்டர்ல போய் தான் நம்ம நகையை வந்து மதிப்பிடணும். ஸோ தெரியாதவர்களிடம் போய் நகையை கொடுப்பது இதெல்லாம் தவிர்த்து விட்டு அரசினுடைய அந்த டாக்குமெண்ட்ஸை ஒழுங்காக படித்து எங்கே போய் எதை செய்யணுமோ அதை தெளிவாக செய்து உங்கள் தங்கத்தை இன்னும் பாதுகாப்பான முறையில் வருங்காலத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். இன்னும் தொடர்ந்து சந்தையில் நாம் பகுதியை பாருங்கள். வாழ்த்துக்கள்.